ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஈஸியான ஒரு ரெசிபி, லஞ்ச் ரெசிபி பார்க்க போகிறோம். தக்காளி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி சாதம் செய்கிறதுக்கு நான் ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ரைஸ் இருந்தாலும் எடுத்துக்கோங்க, பிரச்சனை இல்லை. இந்த ரைஸை வந்து நல்லா கழுவணும். ஒரு ரெண்டு மூணு தடவையாவது நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போது அரை மணி நேரம் ஆயிடுச்சு, அரிசி நல்லா ஊறியாச்சு. இனி நம்ம இந்த அரிசியை வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பேனில் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியில் நம்ம கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிடலாம். அடுத்ததாக ஒரு பிரியாணி இலை நான் சேர்க்குறேன். மூணு ஏலக்காய் கூட நான் இதில் சேர்த்துருக்கேன். இனி இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை இதில் சேர்த்துடலாம். லைட்டாக ஒரு கொதி வரும்போது நான் இதில் ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன். இந்த அரிசி ஒரு தொண்ணூத்தைந்து சதவிகிதம் வேகிறப்போ நம்ம இதை வடித்து எடுத்துடலாம். இனி நான் சைடில் நம்ம தக்காளி சாதத்துக்குள்ளே ப்ரிப்ரேஷன் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம இதில் கடுகு சேர்த்துடலாம். கடுகு லைட்டாக வெடிக்க தொடங்கினதும் கொஞ்சம் உளுந்து இதில் வந்து சேர்க்குறேன். உளுந்துன்னா கால் டீஸ்பூன் உளுந்து போதும். இப்போ கடுகு வெடித்து உளுந்தும் அதோடைய கலர் மாற தொடங்கிருச்சு. இந்த சமயத்தில் நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்க்குறேன். முந்திரி பருப்பு கொஞ்சம் ரோஸ்ட் ஆன பிறகு நம்ம ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே நான் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் நான் இதில் சேர்த்து அதையும் வதக்குறேன். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் ஆகிருச்சு. இனி நம்ம இதில் இஞ்சி வெள்ளைப்பூடு விழுது சேர்த்துடலாம். நான் இங்கே வந்து சதைச்சு சேர்த்துருக்கேன். இதனுடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இனி இதில் நான் மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்தது ரெண்டு சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்க்குறேன். இனி இந்த தக்காளி நல்லா வதங்குறது வரைக்கும் இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே நான் தேவையான அளவு உப்பு நான் இதில் சேர்க்குறேன். நம்ம அரிசி வேக வைக்கிறதுக்கு அரிசிக்கு வந்து ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருந்தோம். அதனால் நம்ம இந்த மசாலாவுக்கு மட்டும் நம்ம உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். இனி நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் நான் இதில் சேர்க்குறேன். அடுத்ததாக கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் நான் இதில் சேர்த்துருக்கேன்.
இனி அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் நான் இதில் சேர்க்குறேன். இது கலருக்காக தான் சேர்க்குறோம். இது வந்து இல்லைன்னு உள்ளவங்க இந்த இதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது இந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போது மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இனி நான் கொஞ்சம் மல்லி இலைகள் இதில் சேர்த்துருக்கேன். மல்லி இலை சேர்க்கும்போது நல்ல ஒரு மணம் இருக்கும், நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் தக்காளி சாதத்துக்கு. இனி நம்ம வேக வச்சு எடுத்த அந்த ரைஸை நம்ம இதில் சேர்த்துடலாம். இனி இந்த ரைஸ் எல்லாம் நல்லா மசாலா கூட இந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போது அந்த ரைஸும் உடையாத மாதிரி மெதுவாக நம்ம கிளறி விட்டுறலாம். நம்ம ஏற்கனவே ரைஸ் வேக வைக்கும்போது நெய் சேர்த்துருந்தோம். அதனால் இந்த ரைஸ் வந்து ஒட்டாமல் நமக்கு தனித்தனியாக வரும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி நம்ம தக்காளி சாதம் ரெடி ஆகிருக்கு. இனி மல்லி இலைகள் நம்ம மேலே கொஞ்சம் தூவி விட்டுறலாம். அடுத்ததாக அரை டீஸ்பூன் நெய் இதுக்கு மேலே நம்ம லைட்டாக சேர்க்குறோம். இனி ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சுவையான தக்காளி சாதம் ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே சுவையான ஒரு தக்காளி சாதம் ரொம்ப ஈஸியாக நம்ம செய்தாச்சு. இந்த தக்காளி சாதத்துக்கு கூட நமக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. இது மட்டுமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.